மனைவிமார்களோட எப்படியும் பேசலாமண்டா. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? எல்லாரும் வாயை பொத்தணும், நாளைக்கு நான் ஆயிஷா வீட்டுல சொல்லல, யாரும் பேசக்கூடாது. சுபஹானல்லாஹ், வறுமையின் உச்சத்தில் நின்றார்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள். எல்லோரும் ரசூலுல்லாஹ்ட்ட பொருளாதாரத்தை கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர் 29 நாள் பேசாமல் இருந்தார்கள், பேசாமல் இருந்தார்கள். அதை நீங்கள் பார்க்கலாம். கடும் வறுமை. இது தபூக் கடைசி காலத்தில் நடக்கு. தபூக்குடைய போருக்கு போக முன்னாடி ரசூலுல்லாஹ் 29 நாட்கள் மனைவிமார்களோட பேசாம விட்டாங்க. எல்லாரும் வந்து எத்தனை நாள் தான் பசியில இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிமார்கள் எல்லாம் நம்ம மனைவிமாரோட கிட்டையும் வைக்க இயலாது. நம்ம ஒரு நாள் பசியில் இருந்தாலே டிவோர்ஸ் ஆகிறோம். இவர்கள் பசியிலே நின்றவர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு எத்தனை வயசு, அவர்கள் எப்படி பசி பொறுத்தார்கள்? பசி. அதனால எல்லாரும் கூட்டமா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட எங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தை தாங்களே. ரசூலுல்லாஹ் பொருளாதாரத்தை காட்டி வளர்க்கல, பொருளாதாரத்தை தூக்கி போட்டு நீங்க நல்ல கொண்டாடுங்கன்னு வளர்க்கல. பொருளாதாரம் சொர்க்கத்துக்கு தடையாக அமையக்கூடாது என்பதற்கு தன் மனைவிமார்களுக்கும் தானும் தொடல்ல. தொடணும் என்றா எப்படியோ தொடலாம். ஜகாத்துக்குரிய பணம், ஜகாத்துக்குரிய ஈச்சப்பழம் நிக்கிற நேரம் சின்ன குழந்தை ஹசன் அல்லது ஹுசைன் ரலியல்லாஹு வாயில போட்ட உடனே கையை போட்டு வெளியெடுத்து துப்பு மகன் எங்களுக்கு ஹராம் என்றார்கள். சின்ன குழந்தை ஜக்காத் ஹராம். அப்படி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 29வது நாள் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ள வர்றாங்க. ரசூலுல்லாஹ் சாஞ்சு இருக்கிறார். உமர் பின் ரசூல் அப்படி எழும்புறாங்க. ரசூலுல்லாஹ் எழும்புறாங்க. உமரை கண்டு அந்த ஈச்ச மர கையால் செய்யப்பட்ட ஒரு கட்டில் ரசூலுல்லாஹ் எழுந்த உடனே அப்படியே அச்சு நிக்கிது. உமர்களுடைய கண் அப்படியே போகுது. கண்ணால தேம்பி தேம்பி அழுகிறார், தேம்பி தேம்பி அழுகிறார் உமர் பின் ஹத்தாப். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, ஏன் உமர் அழுகிறீங்க? அழுகையை நிப்பாட்டுக்கு என்ன உமர்? அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க வீட்டுல கொஞ்சோண்டு கோதுமை, நீங்க இப்படி தூங்குறீங்க, நீங்க எங்க தலைவர் மன்னராச்சு, பக்கத்தில் உள்ள மன்னர்லாம் எப்படி கொண்டாடுறாங்க யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு என்ன யா ரசூலல்லாஹ் நீங்க இப்படி வாழ்றீங்க, உங்களுக்கு பஞ்சனி மெத்த தச்சு தரட்டுமா, என்ன செய்யணும் யா ரசூலல்லாஹ், நீங்க இப்படி இருப்பதை எனக்கு தாங்க முடியல, அழுகிறார். உமர் பின் ஹத்தாப் சொல்றாங்க, ரசூலல்லாஹ் அழாதீங்க உமர், நான் ஒரு வழி போக்கணும், நான் அல்லாஹ்வை பார்க்க போறவன், இங்க வாழ வந்தவன் அல்ல போக வந்தவன் உமர் என்று ரசூல் அந்த உட்கார்ந்தாங்களே அந்த இடத்தில் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாருக்கு என்ன வேணும் என்று கேட்கிறார். உம்மத்தை கேட்கிற நேரம் எனக்கு ஒண்ணுமே வேணாம், நீங்கள் தொழணும், நோம்பு பிடிக்கணும், அதுதான் எனக்கு வேணும், நீங்க ஜன்னாவுக்கு வரணும், நீங்க ஜன்னாவுல போகணும், என்னோட நிக்கணும். ரசூலுல்லாஹ்வுடைய ஹவா அது. எனக்கு நீங்க பஞ்சனி மெத்தையோ, எனக்கு நீங்க அந்த மாதிரி கூழ் பண்ணி எதுவும் தர தேவையில்லை, இந்த உலகத்தில் வாழ வந்தவன் அல்ல நான் என்பதை நிரூபித்து விட்டு போனார்கள். அந்த நேரத்துல மனைவிமார்களை தலாக் பண்ணுவதற்கு ரசூலுல்லாஹ் இருந்தாங்க.
ஏண்டா அல்லாஹ் சொல்லிட்டான் அவங்கள விட்டுருங்க. அந்த நேரத்துல மனைவிமாரெல்லாம் வந்து, இல்லை யார சொல்லலாம், உங்களை பிரிஞ்சு எங்களால வாழ முடியாது யார சொல். ஒரு மனைவி ரசூல்லா விட்டுட்டு போனாங்களா? அவர் யாருன்னு நீங்க பார்க்கணுமெண்டா, அவர் யாருன்னு பார்க்கணுமெண்டா, உங்க மனைவிக்கு 4 நாளைக்கு சாப்பாடு கொடுக்காம பாருங்க, அப்ப நீங்க யாரு அவங்க யாருன்னு விளங்கு. அது பிழை. ஆனால் நிஜமாக தன் வாழ்க்கையில் வறுமைக்கு மேல் வறுமை இருக்கிற நேரம் கூட அந்த மனைவிமார்கள் மௌனமாக நின்றார்களே, பெருமானாருடைய கல்வி, அதாவது மனைவிமார்களுடைய கல்புகள் பெருமானாருடைய அதாவது அவ்வளவு அவங்க கல்புல ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு இடம் கொடுத்திருந்தாங்க. அந்த மனைவிமார்களை ரசூலுல்லாஹ் நோவிக்கல. இப்ப ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நாளைக்கு நான் எங்கன்னு கேட்கிற நேரம் ஆயிஷா வீட்டுக்கு போகணுமா யார சொல்லலாம், போங்கன்றாங்க. கூட்டிட்டு போய் விடுறாங்க. நீங்க நினைச்சிடாதீங்க ரசூலுல்லாஹ் ரொம்ப திடகாத்திரமா நடந்து போற மாதிரி டைம். அல்லாஹ்வுடைய தூதர் இதை கேட்கிற நேரம் நீங்க நினைச்சிடக்கூடாது ரசூலுல்லாஹ் ஏன் ஆயிஷா நான் வீடு கேட்டாங்கன்னு. கடைசி அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மற்றவர்கள்லாம் விதவைகள். இந்த உலகத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய நெருக்கமான நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு முன்னுக்கும் பின்னுக்கும் வந்தவருடைய மகள் ஆயிஷா நாயகி அவர்கள் தான் ரசூலுல்லாஹ்வுடைய சுவர்க்கத்து மனைவி. ஜமல் யுத்தம் நேரம் அலி பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஆயிஷா நாயகி ரெண்டு சைட்ல ரெண்டு கூட்டம் வருகிறது. ரெண்டு சைட்ல ரெண்டு கூட்டம். அது ஜமல் யுத்தமே இல்லை, அது உண்மையாக அது முனாஃபிக்களுடைய வேலை. அந்த நேரத்துல கூட அலி பின் அபி தாலிப் கடுமையா 4 பேர் கொலை செய்யப்படுற டைம் அது. அதனுடைய அந்த யுத்தத்துக்கு பேச நைவு இல்லை. ராத்திரி நேரம் வேணுமென்ற ஈட்டியை வச்சு இந்த பக்கத்துல இந்த ஈட்டியை நெருப்பு வச்சு அனுப்புனாங்க. அப்ப இந்த கூட்டம் நினைச்சிட்டாங்க அவங்க என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க அடிச்சிட்டாங்க. நிஜமா முனாஃபிக் தான், முஸ்லீம்கள் சண்டை பிடிக்கவில்லை, முனாஃபிக் தொடங்கினாங்க. ஆனா இரவு நேரம் தெரியல, சண்டை நடந்துச்சு. ஆயிஷா அம்மாக்கு பின்னாடி 20,000 பேர், அலி பின் அபி தாலிபுக்கு பக்கத்துல 12,000 பேர். அவர்தான் அப்பொழுது ஆட்சி தலைவர். அவர் முன்னாடி வந்து குதிரையுடைய காட்களை வெட்டி ஆயிஷா நாயை பத்திரமா கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்க சொன்னார். வச்சு விட்டு சொன்னார், வல்லாஹி இந்த துனியாவுடைய ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி நீங்கள் தான், வல்லாஹி ஜன்னாவுடைய ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியும் நீங்கள் தான் ஆயிஷா அம்மா. சுபஹானல்லாஹ், வாள தூக்கி இங்கால 20,000 பேர், அங்கால 12,000 பேர். அவர்கள் அப்படி சண்டை பிடிக்கல, நாங்க சண்டை பிடிக்க வரல. அந்த இடம், அந்த வரலாறை நீங்கள் படித்தால் வழங்க ஜமல் யுத்தம் ஏன் என்று நான் உங்களுக்கு புரிய வைப்பதற்கு சொல்கிறேன். அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் மீது சஹாபாக்கள் வைத்த கண்ணியமும் அப்படி, அவர்களும் அப்படி நடந்து கொண்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுக்கு தனியான ஒரு இடம் இருக்கிறது என்ற ரசூலுல்லாஹ்வுடைய இந்த உலக மனைவி ஜன்னாக்குரிய மனைவி. அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியில ஏன் ஆயிஷா நாயை கேட்டாங்க தெரியுமா? எதை கேட்டாங்க? அவர்களால் வாழுவதற்கு சக்தியே இல்லை.
பள்ளிக்கு போவே இயலாது, இதுக்கு மேல சீவன் இல்ல. ரசூலுல்லாவை எப்படி எடுத்துட்டு போற நேரம் ஒரு தோழருடைய சந்திலையும் மற்ற தோழருடைய சந்திலை கையை போட்டு விரல் மண்ணை கோடு போட்டு போச்சுன்னாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள். பெருமானார் போன இஷாவுடைய நேரம் அது. பெருமானார் உட்கார்ந்து விட்டார்கள், அவரால் நின்று தொழ முடியாத நேரம். அப்ப ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு வீடு எல்லா வாயில்களையும் பூட்டி விடுங்கள் அபூபக்கருடைய வாசலை தவிர. நீங்க நினைச்சிடக்கூடாது ரசூலுல்லாஹோட வீட்டுல 100 வாசல் என்று, அதாவது வர்றவங்க எல்லாம் நின்றுங்க அபூபக்கரை தவிர. அபூபக்கரோட மகளோட வீடாச்சே, அவர் மட்டும் என்ன வந்து போகலாம், மற்ற யாரும் வராதீங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். என்ன ரசூலுல்லாஹ் முழு நேரமும் அவருடைய கடைசி நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், இதுவரைக்கும் ரசூலுல்லாஹ் யாரும் வரவேணான்ட்டாங்க. அபூபக்கர் உங்களுக்கு மட்டும் வந்துட்டு போகலாம் எங்க வீட்டுக்குண்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது, இல்லறத்திலையும் ஈடுபட முடியாது. ஏன் ஆயிஷா ரலியல்லாஹு அல்லாஹ்வுடைய கல்பு கடைசி மூமெண்ட் நாம ரசூலுல்லாஹ்வை பார்க்கணும்னு எவ்வளவு துடிக்கிறோமோ. சின்ன வயசு, 18 வயசு, மற்றவர்களெல்லாம் விதவைகள். பெருமானாருடைய இந்த மனைவி ஜன்னாக்குரிய மனைவியோட கடைசியா அவங்க எங்க முகத்தை பார்க்கட்டும், மனைவிக்கு கொடுத்த இது அவங்க என்னோட இருக்கட்டும், இந்த நாட்கள் முழுக்க நான் போக போகிற நாட்கள், அந்த நாளில் ஆயிஷா என்னை பார்க்கட்டும், என்னோட நிக்கட்டும். இந்த உம்மத்தில் நிறைய பேர் ரசூலுல்லாஹ்வுடைய தோளில் சாஞ்சு மௌத்தாக நினைச்சாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மடியில் சாஞ்சு மௌத்தாக நினைச்சாங்க, ரசூலுல்லாஹ் பக்கத்துல மௌத்தாக நினைச்சாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதாவது களத்துல ஜுலைபீப் ரலியல்லாஹு அவர்கள் மௌத்தான நேரம் தூக்கி விட்டு ஜுலைபீப் மின்னி அன மின்ஹு, ஜுலைபீப் எனக்குள்ள நான் அவருக்குள்ளன்ட்டாங்க. ஜனாசாவை தேடி போனாங்க. ஜுலைபீப் என்றா ரொம்ப அலங்கோலமான ஒரு ஆள். அவரை ரசூலுல்லாஹ் இப்படி சொல்ல போக்கல பக்கத்தில் உமர் பின் கத்தாப், யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த இடத்தில் நாம் மௌத்தாகி என்னை நீங்க தூக்கி இப்படி சொல்லக்கூடாதா யா ரசூலல்லாஹ்? எப்படி விரும்பினார்கள் ரசூலுல்லாஹ்வை, நீங்க என்னை எடுத்து. அதனால் தான் உமர் பின் கத்தாப் ரசூலுல்லாஹ் மாத்த ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்கன்னு சொல்ற டைம்ல அவர் வந்து ரசூலுல்லாஹ் பார்த்து இல்லைன்றாங்க. அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய தூதர் எங்களை நாங்க மௌத்தாய் எங்களை அடக்கம் செஞ்சுட்டு தான் நீங்க மௌத்தாவீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி அல்லாஹ்விடம் போனாத வேதத்தை பெற போனாரோ அப்படி பெருமானார் அல்லாஹ்விடம் போயிருக்கிறார், திரும்ப வருவார் என்றார். அப்படி வருவார் என்றார் அவருடைய கல்வி இடம் கொடுக்கவே இல்லை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அப்படிப்பட்ட ஒரு பாசம் அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் தன் மனைவிக்கு கொடுத்தார்கள்.
ஆயிஷா அவர்களோடே நின்றார்கள். உலகத்தில பெருமானார் மடியில மௌத்தாகணும் என்பதுக்கு எக்கச்சக்கமான வரலாறு நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் சிலர்களை தேர்ந்தெடுத்தார். ஸஅத் பின் முஆத் ரசூலுல்லாஹ் மேல அவ்வளவு பிரியம் வைத்தவர். அவருடைய கடைசி நேரம் உங்களுக்கு தெரியும், மதீனாவுடைய தலைவர். கடைசி நேரம் ரசூலுல்லாஹ் அவர் காயப்பட்டார் அஹ்ஸாப்ல. இங்கால ரத்தம் ஓடுற நேரம் பள்ளியில கூடாரம் போடுங்கண்டாங்க, எனக்கு பார்க்கணும் ஷாத, எனக்கு பார்க்கணும். 36 வயசு, அவர் தான் மதீனாவுடைய தலைவர். அப்படி மதீனா 30 வயசுல ரசூலுல்லாஹ் கொண்டு வந்து மதீனால நிப்பாட்டினவர். அவ்வளவு இரக்கம். ஏத்தசல் அரிஷ், அரிசி நடுங்கி சென்றாங்க. அப்வாபு சமாவாத், வானங்களுடைய கதவுகள் திறக்கப்பட்டு சென்றாங்க. வானவர்கள் இறங்குறாங்க சாது பின் முஆதுடைய மரணத்துக்கு என்றாங்க. சஹாபாக்கள் ஜனாசாவை தூக்கிட்டு சொன்னாங்க, பாரமே இல்லை, வானவர்கள் சுமந்தார்கள் என்றாங்க. இப்படி நிறைய சிலாகித்து சொன்ன சாது பின் முஆத் அவருடைய ஜனாசா ரத்தம் இந்த கையில பட்டு காயம் பெருசாக பீரிட்டு ஓடுது. இந்த நேரத்துல நீண்ட ஹதீஸ் நேரத்தில் அந்த கடைசி சம்பவம், காயம் வெடிச்சு ரத்தம் தெறிக்குது. தெறிக்கிற நேரத்தில் அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் கூடாரம் ரசூல்லா பக்கத்துல நிக்கிறாங்க. சொல்லிட்டாங்க, ரத்தம் ஓடுது சாதுடைய இதுல. அந்த ரத்தம் வெடிச்சா தெரிச்சு எல்லா இடத்துலயும் செதறும். அதான் கடைசி, அதுக்கு ட்ரீட்மெண்ட் இல்லை. அரபுகள்கிட்ட அந்த நேரம் ட்ரீட்மெண்ட் இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் வருகிறார், ஓடி வந்தார். சாது பின் முஆத் தன் கலங்கிய கண்களால் ரசூலுல்லாவை பார்த்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ் ஷஹாதத்தை சொல்லுகிறார். நீங்கள் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாவை லாஸ்டா பார்த்து ஷஹாதத்தை சொல்லுறவர். ரசூலுல்லாவுடைய தோளில் சாஞ்சிட்டார். அவருடைய ரூஹு போகுது. அல்லாஹ்வுடைய நல்ல ரசூலுல்லாஹ் இறுக பிடிச்சிட்டு சொன்னார், ஜஸாக்கல்லாஹு ஹைரன், ஜஸாக்கல்லாஹு ஹைரன். மதீனா வருவதற்கு காரணமானவர் உங்களுக்கு ஜஸாக்கல்லாஹ், அல்லாஹ் கூலி தருவானாக. இந்த மதீனத்துடைய ஆட்சிக்கு அந்த இளைஞன் தான் காரணமாக அமைந்து, அவரோடு சேர்ந்து பலர்கள், அவர்தான் மதீனான ஒரு பகுதிக்கு தலைவர், ஹவுசுடைய தலைவர். பெருமானார் ஜனாசா வச்சாங்க. அல்லாஹ் அவருடைய ஜனாசாவை அல்லாஹ் கொடுத்தது ரசூலுல்லாஹ்வுடைய தோல். அது வரும் வரைக்கும் ரத்தம் வடிஞ்சிருந்த நேரம் ரசூலுல்லாஹ் கெட்டி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கெட்டி பிடிக்கிற ரசூலுல்லாஹ் முழுக்க ரத்தத்தால் நனைஞ்சிட்டாங்க. அவர் பிடிக்கிற நேரம் அவர் சொன்னார், வ அன்னக ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்னக ரசூலுல்லாஹ், நீங்க இந்த ரசூல் தான் என்று சொல்லி தோளில் சாயிர நேரம் இறுக பிடிக்கிறார். ரசூலுல்லாஹ் பிடித்தது ஜனாசாவை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய முடியை பார்த்து எத்தனை நரைத்த முடி, இன்றைக்குள்ள ஜோ பைடனுக்கு எத்தனை நரைத்த முடி என்று யாராவது சொல்லுவானா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமாவுடைய தாடியில் எத்தனை நரைத்த முடி. யார சொல்லலாம், இதை உடுங்களே யார சொல்லலாம், யாராவது உங்களை சந்திக்க வர்ற நேரம் சிவப்பு ஒரு ஆடை இருக்கிறது, இதை உடுங்களே யார சொல்லலாம். பெருமானாரை உடுப்பாட்டி பார்த்தார்கள். பெருமானார் மரணிக்க முன்னாடி புதன்கிழமை என்று நினைக்கிறேன், பாத்திரத்தில் உட்கார வைத்து 7 கிணறுகளில் தண்ணீர் எடுத்து வந்து சஹாபாக்கள் குளிப்பாட்டினார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவருடைய பிரியாவிடை மதீனா தாங்கவும் முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக இப்படி வாழ்ந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மனிதர்கள் தங்கள் கல்வை விட்டு கொடுத்திருந்தார்கள். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்கள் தன்னுடைய உயிரை விட நபியை மதித்தார்கள், நபியை நேசித்தார்கள். அந்த ரசூலுல்லாஹ்வுடைய மடியில மூத்தாக எக்கச்சக்கமான பேர் ஆசைப்படுகிற நேரம் பெருமானார் ஒரு மடியை தேர்ந்தெடுத்தார். தன் மூச்சு போவதற்கு முன்னாடி மெல்ல மெல்ல நகர்ந்து போனார். ரசூலுல்லாஹ் ஆயிஷா அம்மாவுடைய தோளில் சாய்ந்து கொண்டார்கள். அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய களத்துக்கும் நெஞ்சுக்கும் எடப்பட்டு ரசூலுல்லாஹ் சாய்ந்து கொண்டார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் மூத்தானார்கள். நான் ரசூலுல்லாவை இறுக கட்டி பிடித்துக் கொண்டிருந்தேன். ரசூலுல்லாவுக்கு குல் சூறாக்களை ஓதினேன், தடாவினேன். கொஞ்ச நேரத்தில் ரசூலுல்லாஹ் கையை பிடித்து போதும் என்று நிப்பாட்ட சொன்னார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் தோளில் சாய்ந்து விட்டார்கள். அவர்கள் மூத்தாகி விட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இங்கே அந்த மரணத்தை கொடுத்து ஜன்னாவில் இருவரையும் சேர்த்து வைப்பான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானுடைய நீதியை சொல்லுவதற்கு, அவர் எப்படி நடந்திருக்கிறார் என்று சொல்வதற்கு நான் இதை சொன்னேன். எங்கள் மனைவிமார்களோடு இப்படி நடக்கிறோமா, இப்படி பேசுறோமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சொர்க்கம் போவோம் வாருங்கள் என்று சொன்னால் எப்படி போவது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இபாதத்துகள், இந்த விஷயங்கள் நம்மளை பண்படுத்தியிருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, வட்டி பச்சை ஹராம் தெரியும், வட்டி ஹராம் என்று. வட்டி ஹராம் என்று தெரிந்தாலும் வருகிற வருமானத்தை பார்த்து விட முடியாத பலர்களும் இருக்கிறார்கள். யகூதிகளுடைய தொழில் இது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர்கள் உலகத்தையே ஆளுவதற்கு கண்டுபிடித்த தொழில். அமெரிக்காவை கையிலே வைத்துக் கொண்டார்கள். இன்றைக்கு என்னென்னமோ பண்ணுகிறார்களே. யகூதியுடைய பண குவியல் எங்கெங்கிருந்து ஆரம்பிக்கப்படுகிறது? வட்டி அவருடைய மெயின் தொழில். இந்த தொழிலை இஸ்லாம் ஹராமாக்குது. ஃபஅஸனு பிஹர்பின் மினல்லாஹ், அல்லாஹ்வோட போர் தொடுக்க ரெடி ஆகுன்றான். சுபஹானல்லாஹ். சொர்க்கம் போகணுமா, தொழுவாங்களா, ஜக்காத்து கொடுப்பாங்களா, வட்டியை விட முடியாது. இதான் தியாகம், இதான் தியாகம். கோடி கோடியா கொட்டுது. ஹராம் என்று தெரிந்தால் விட்டுறணும். லஞ்சமா வேணாம், கோடியா கொட்டணும். ஜன்னாவுக்காக என்ன தியாகம் பண்ணுகிறோம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, என்ன கொடுக்கிறோம்? தன்னுடைய வியாபாரத்துல தன்னை கல்பு குத்துதண்டா, ஹாக்க ஃபீ சத்ரிக, உன் கல்பு தோண்டுதண்டா, அதான் பாவம் பண்றாங்க ரசூலுல்லாஹ். கரிஹ்த யத்தலி அலைஹி நாஸ், மக்கள் உன்னை பகிரங்கப்படுத்தி நீ செய்யறத மக்கள் பார்க்கறத நீ வெறுக்கிறியா, அது பாவம் தான். ஒளிஞ்சு ஒளிஞ்சு பண்றியா, அது பாவம் தான்.